ஆ ஆ ஆ காட்டுக்கு போன எந்த கண்மணி அந்தியா வீட்டிற்கே வரவேங்கானே, வீட்டிற்கே வரவுகானே. விகடாங்கும்பி மகனே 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 தெய்வமே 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 தெய்வமே.
காட்டுக்கு போன எந்த கண்மணி அந்தியாயோ மகனே மகனே வீட்டுக்கு வரவும் காணே, வீட்டிற்கு வரவும் காணேன். வேகுதன் கும்பி ஐயோ ஐயோ மகனே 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 மகனே.
நாட்டினில் மைந்தர் விட்டு இந்த நாட்டினில் மைந்தர் விட்டு நடந்தவன் வந்துட்டாரோ, அவர்களை கேட்டுமே வருவோம் என்றால் கேட்டுமே வருவோம் என்றால் கிட்டிட வழியும் காணே காணே காணே. தெய்வமே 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 தெய்வமே.
நாட்டுள்ள மைந்தர் விட்டு நடந்தவள் வந்துட்டானோ மகனே, கேட்டுமே வருவோம் என்றான். நாம் கேட்டுமே வருவோம் என்றான். கிட்டிட வழியும் இல்லை தெய்வமே சிவமே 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 தெய்வமே தெய்வமே.
நான் பெற்ற மகனே லோகிதாசா, அதிகாலை எழுந்து சென்றாயே மேலவனாந்திரம் தெப்பை சேகரிக்க. அந்த பொழுது ஆகியும் வீடு வந்து சேராமல் ஐயரகத்திலே விட்டு வழிகளை அப்படியே போட்டுவிட்டு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேனடா உன் தாய். மனமோன மகன் வார
வனம் போன மகள்
மனமோன மகன் வார கனே நான் என்ன செய்வேன்? மனு போன மகன் வர கனே நான் என்ன செய்வேன்? வலித நீலையும் காணே, வலித நீலையும் காணே, வகையொன்றும் அறியேனே. போன மகள் வர காணேனே. மனம் போன மகன் வர காணேனே. மானோ பொங்குதே என்ன செய்வேன்? பொங்குதே என்ன செய்வேன்? காணே போன மகன் வர காணே. மகனே தெய்வமே தெய்வமே.
வனம் போன மகள் வரே, வனம் போன மகன் வரே, காணே நான் என்ன செய்வேன்? வனித நிலையும் காணேன், வனித நிலையும் காணேன், வகையொன்று அறியேனே. போன மகன் வர காணே. மகனே.
போன மகன் வர, பணம் போன மகன் வர கனே நான் என்ன செய்வேன்? வலித நீலையும் காணே, வலித நீலையும் காணே, வகையொன்றும் அறியேனே. போன மகன் வர காணே. மகனே தெய்வமே தெய்வமே.
வனம் போன மகள் வரே, வனம் போன மகள் வரே, காணே நான் என்ன செய்வேன்? வனித காணே, வனித நிலையும் காணேன், வகையொன்றும் அறியேனே. போன மகன் வர காணே. மகனே.
பசியால் தலைத்து மகன் போனானே.
பசியால் தலைத்து மகன் போனானே.
இந்த பரதியால் பெண் பாலகன் தேவராசன் பசியால் களைத்து மகன் போனானே, பசியால் களைத்து மகன்.
மகனே மகனே
பசியால் களைத்து மகன் போனானே கானகத்தில். இரவாகும் நேரம் ஆச்சே, இரவாகும் நேரம் ஆச்சே, இன்னும் பகலும் ஆச்சே, வனம் போன மகன் வர காணே மகனே.
பசியால் கனைத்து மகன், பசியால் கனைத்து மகன், பசித்தாலும் கானகத்தில் பாம்பு புலியிருக்கும், பாம்பு புலியிருக்கும் பாராவணந்தனிலே போன மகன் வர காணே மகனே.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ,
தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ என்று தொண்டரை கையை எண்ணி வருந்தானு மனம் தன்னை. தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ, தோழரை விட்டு பாலன் மகனே மகனே தெய்வமே.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தானோ கானகத்தில்.
தோழரை விட்டு பாலன் பிரிந்தான கனகத்து பாலான வனம் தன்னில், பாலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன செய்தி, வனம் போன மகன் வர வானே மகனே
மகனே.
தெய்வமே. இறைவா, பரமேஸ்வரா, பார்வதி நாயகா, பக்தர்களை காக்கும் பரம்பொருளே, ஆதியே, அந்தமில்லாத ஜோதியே, காசி விஸ்வநாதா, கருணை கடலே, உன் கிருபையால் அயோத்தி அவரை நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்து இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வந்த எங்களை காண தவத்தில் சிறந்தவரும் மகாமுனிவரும் என்று சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷி அடியெடுத்து வைத்தார் அயோத்தியாபுரியை. வந்தவரை நாட்டு மக்களுக்கு பொன்பொருளை வாரி வழங்கிக் கொண்டிருந்த எனது மன்னவரும் இந்த சந்திரமதியும் நான் பெற்ற மகன் லோகிதாசனும் எழுந்தோடி அவர் பாதம் பணிந்து, வாருங்கள் சுவாமி, வந்த நோக்கம் யாதுங்கள் கூறுங்கள் சுவாமி என்று கேட்டதின் பலன் நாடிலக்க வைத்தார், நகரிலக்க வைத்தார். என் நாயகனை பிரித்து வேதிற்கு அடிமைப்படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே பராசக்தி. யாருக்கு என்ன தீங்கிழைத்தோம், எவருக்கு என்ன தீங்கிழைத்தோம்? கூலியை குறைத்தோமா, குறைமரக்கால் இட்டோமா? இல்லை என்று வந்தவரே பின்னே போ என்று சொன்னோமா? எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை தவிர எந்த எண்ணமும் இல்லாத எங்களுக்கு ஏனமா துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அதிகாலை எழுந்து சென்ற நான் பெற்ற மகன் லோகிதாசன் அசலாத்த மைந்தர்களோடு மேலவனாந்திர சென்றார் தெற்பை சேகரிக்க. அங்கே தெற்பை சேகரிக்க சென்று என் பிள்ளை லோகிதாசனுக்கும் அசலாத்து மைந்தர்களுக்கும் என் நாட்டு மக்களுக்கும் இந்த சந்திரமதியாகிய எனக்கும் நீதான் அருள்வாளிக்க வேண்டும் தாயை பராசக்தி, நீதான் அருள்வாளிக்க வேண்டும், நீதான் அருள்வாளிக்க. என்னமும் பாராமோகம் ஏனம்மா,
இன்னமும் பாராய் முகம் ஏனம்மா,
என்னமும் பாராய் முகம் ஏனம்மா, ஏழை இலகை பதம் பாரம்மா.
இன்னமும் பாராய் முகம் ஏனம்மா, ஏழை இதனும் தவிப்பாயம்மா.
அம்மா என்னமும் பாராமுகம் ஏனம்மா, ஏழை இலகை பதம் பாரம்மா. கண்ணில்லையோ உமது காதென்ன செவிடோ,
கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ,
கண்ணில்லையோ உமது காதென்ன செவிடோ, என் நிலையை என் மனதை என்றோ நீ அறிவாய்,
என் நிலையே என் குறையே இங்கு நீ அறியாயோ.
என் நிலையை என் குறையை என்றோ நீ அறிவாயோ.
இன்னமும் பாராய் முகம் ஏனம்மா,
ஏழை தினசரி பதம் பாரமா. தாயிருக்க பிள்ளை எங்களாமா, நீ இருக்க நானும் பாடலாமா.
தாயிருக்கே பிள்ளை ஏங்கலாமா, நீ இருக்க நானும் வாடலாமா.
தாயிருக்க பிள்ளை எங்களாமா, நீ இருக்க நானும் பாடலாமா.
பெற்ற தாயிருக்கே பிள்ளை எங்களாமா?
நீ இருக்க நானும் வாழலாமா? ஆயிரம் போனால் உடையவனே.
தாயே அம்மா
அம்மா ஆயிரம் கண்ணால் உடையவனே, ஆயிரம் கண்ணால்
உமையவளே,
ஆயி மகமாயி பத்திரகாளி உமையானவனே,
ஆகி மகமாயி பத்திரகாளி உமையானவளே,
ஆயி மகமாயி பத்திரகாளி உமையானவனே,
என்னமம் பாராய் முகம் ஏனம்மா?
ஏழை செய்கலங்கி பதம் பார மா. எப்போதும் போல என்னை அடிமை கொண்ட வேதனை இல்லத்திலே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். அடிமை கொண்ட வேதனையாகப்பட்டவர் ஓடோடி வந்து கோக்கனலோடு என்ன அருகில் என்றார். அடிச்சந்தி, விடிந்தால் சிதார்த்தம் என்ற திதி நடக்கப் போகின்றது. அதற்கு வேண்டிய காரை பிரண்டை முன்னை முஸ்லிம் மாவிளை தெருப்பை சேகரிக்க வேண்டுமடி மச மச என்று வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றாயே என்று வஞ்சித்தார். ஐயா, இந்த வீட்டு வேலைகளை முடித்துக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று அனைத்து தெப்பைகளையும் சேகரித்து வருகிறேன் ஐயா என்று கேட்டேன். அடிச்சந்தி, உன் மகன் கானகம் செல்ல வேண்டும், நீ அகத்தில் உள்ள வேலைகளை எல்லாம் பார்க்க வேண்டும், இது என் கட்டளை என்று சொன்னார். ஐயா, அருந்தவம் பெற்ற பெற்ற பிள்ளை ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே என்று நான் பெற்ற என் செல்வன் காடுவனம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்றதில்லை ஐயா. இந்த வேலைகளை முடித்துக் கொண்டு எல்லாவற்றையும் சேகரித்து வருகிறேன் ஐயா என்று கேட்டேன். அடிச்சந்தி, நீ எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றாய், பேசுவதற்காக விலை கொடுத்து உன்னை வாங்கினோ, உன் மகன் கானகம் செல்ல வேண்டும், என் கட்டளை என்று சொல்லி நான் பெற்ற மகன் என்னை கட்டி அணைத்து கதறி அழுதான் ஐயா. நான் பெற்ற என் செல்ல மகன், அம்மா தாத்தா உங்களை ஏசிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது அம்மா என்று நான் பெற்ற மகள் என்னை கட்டி அணைத்து கதறி அழுதான் ஐயா, கதறி அழுதான். அப்பா, உலகத்திலே மனிதர் உதவி நம்மளுக்கு கிடையாது அப்பா. நம்மளுக்கு மனித உதவி இல்லை என்றாலும் அந்த தெய்வ உதவி எப்போது இருக்கின்றது மகனே என்று நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொன்னேன். ஆறுதல் சொல்லி மேலவனாந்திர செல் மகனே என்று சொன்னேன். எப்படி ஆறுதல் சொன்னேன் என்றால், கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
காலமகள் கண்டிருப்பாய் சின்னையா, நாம் கவலைப்பட்ட என்று சொல்லையா.
கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா. கால மகள் கந்திரப்பா சின்னையா, கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, அதெல்லாம் ஆகட்டுமே அமைதி கொள்ளடா.
ஆனதெல்லாம் ஆகட்டுமே ஆசைகப்பாடா.
ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும். ஒரு பொழுதில் துன்பம் வரும், மறு பொழுதில் இன்பம் வரும். இருளினிலும் விளக்கணியும் ஏத்தமெனடா, தம்பி தூக்கம் கொள்ளடா, மகனே தூக்கம் கொள்ளடா.
கால மகள் கண் திறப்பாள் சின்னையா.
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. கல்லிருக்கும் தேனுக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கண்ணிருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம். நெல்லுக்குள்ளே மணியை, நெருப்பினிலே ஒளியை, நெல்லுக்குள்ளே மணியை, நெருப்பினிலே ஒளியை, உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உமக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா.
கால மகள் கண் திறப்பாள் சின்னையா.
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கு ஒரு வழி இல்லையா என்னையா. கால மகள் கந்திரப்பா சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. இப்படியெல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திர செல் மகன் என்று அனுப்பி வைத்தேன். பசி மயக்கத்தோடு சென்ற பாலகன், அம்மா எனக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றது அம்மா, எனக்கு ஏதேனும் ஆகாரம் வாங்கி தாருங்கள் அம்மா என்று கேட்டான் என் பிள்ளை. ஓடினேன் ஓடினேன், ஐயா வேதியரே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திர செல்ல போகின்றான், அவன் தாங்க முடியாத பசியா இருக்கின்றான் ஐயா, அவனுக்கு சிறிது ஆகாரம் கொடுங்கள் ஐயா என்று கேட்டேன். அடி சந்தி, திதி முடியும் வரை விடிய வரை யாருக்கு அன்னமும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது, உன் மகனை பட்டினியாக போய் வர சொல் என்று சொன்னார். ஐயா, என் பிள்ளைக்கே உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த உணவு வடித்த தண்ணீராவது கொடுங்கள் என்று நான் பட்ட மகனுக்கு கேட்டேன் ஐயா, கெஞ்சினேன் ஐயா. அந்த தண்ணீரை கொடுக்க மறுத்து விட்டார்கள் ஐயா. அடி சந்தி, உன் மகனுக்கு பசி எடுத்தால், உன் மகனுக்கு தாகம் எடுத்தால் மேலவனாந்திரம் செல்லும் வழியில் ஓடுகிற கங்கை ஒன்று இருக்கின்றது, அந்த கங்கையிலே மூன்று கை தண்ணீர் மாத்திரம் மறந்து சொல்லடி என்று சொல்லிவிட்டார். நான் பெற்ற மகன் அழுது புலம்பிக் கொண்டு என்னை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு, நான் போய் வருகிறேன் தாயே, நான் போய் வருகிறேன் தாயே என்று சொல்லும் பொழுது பெற்ற வயிறு புழுப்பாலை துடித்தது ஐயா நான் பெற்ற மகனுக்கு. மேலவனாந்திரம் சென்றான். தெற்பை யாவற்றை சேகரித்தானா, இல்லை தூங்க முடியாமல் தவிக்கின்றானா, இல்லை பசி மயக்கத்தால் எங்காவது என் பிள்ளை விழுந்து விட்டானா என்று ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்வேன் ஐயா, என்ன செய்வேன் என்ன வர? ஹலோ ஹலோ, என்ன செய்வேன் என்ன வர காணே, என் மகன் வர காணே.
என்ன செய்வேன் இன்னமும் வர காணே.
நான் என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே. எந்த வயிற்றினில் ஈசன் அருளினார்,
வயிற்றினில் ஈசன் அருளினார்,
வயிற்றினில் ஈசன் அருளினார், பிள்ளையுமாகவே வந்து பிறந்திட என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகன் வர காணே. அந்தி பொழுதும் வந்திடலாச்சுதே,
அந்தி பொழுதும் வந்திடலாச்சு.
மகன் அண்ணோ ஏங்கும் நேரமும் போச்சுதே.
அந்தி பொழுதும் வந்திடலாச்சே, மகன் அண்ணம் கேட்கும் நேரமும் ஆச்சே.
எந்த மனம் இதை ஏங்கி தவிக்குதே,
மனமித்த ஏங்கி தவிக்குதே.
எந்த மனமத்தை ஏங்கி தவிக்குதே, என்னால எண்ணமும் என்னவே தோணுதே, என்ன செய்வேன் என்னமும் வர காணே. என் மகன் வர காணே. இது ஒரு வரம் என்றால் வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்து விட்ட தாராவதி பெற்ற பிள்ளை லோகிதாசனையும் அவர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை கேட்டுக்கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை புசித்துக் கொண்டு இருவரும் ஒன்றாக இருங்கள், இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்றவர் எனது மன்னவர் எங்கிருக்கின்றாரோ, என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ, எப்படியெல்லாம் எங்களை விட்டு தவிக்கின்றாரோ ஒன்றுமே புரியவில்லை. நான் என்ன செய்வேன் மன்னா? உங்களை பார்க்க வேண்டும், உங்களை சந்திக்க வேண்டும், உங்களிடம் மனவிட்டு பேச வேண்டும் என்று துடிக்கிறேன் மன்னா. உங்களை காணாமல் நான் இங்கே தவிக்கின்றேன் மன்னா. எப்ப வருவீர்கள், எப்ப வருவீர்கள் என்று உங்கள் நினைவாக வாடிக்கொண்டிருக்கின்றேன். உன்னை காணாத கண்ணோ கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும்.